வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களை, வாழ்க்கையில் உங்களுக்கு துணையாக வரக்கூடியவர்கள் யார், துணையாக நடக்கக்கூடிய சம்பவம் எது, வினையாக மாறக்கூடிய சம்பவம் எது, வினையாக வரக்கூடியவர்கள் யார், இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சம்பவம் என்ன, அந்த நபர்கள் யார் தெரிந்து வைத்து கொண்டால் அந்த ஆபத்திலிருந்தும் தப்பிக்க முடியும், அந்த அதிர்ஷ்டத்தையும் கை நழுவ விடாமல் பார்த்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அடுத்து நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, தொட்டது துலங்கும் நிச்சயம். தோல்வி இல்லாத வெற்றியை எப்பொழுதும் நீங்கள் அனுபவிக்கக்கூடியவர்கள். உங்களுடைய வெற்றி மட்டுமல்ல, மற்றவருடைய வெற்றிக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். சரி, அப்படிப்பட்ட துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல எந்தெந்த விஷயத்தில் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லக், யார் துணையாக வருவாங்க, அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்கள் அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள், அதேபோல் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள், மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்கள். ஸோ இவர்களுடைய தொடர்பு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உருவாகிவிட்டால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு உற்ற தோழனாக இருப்பார்கள். பல காரியத்தில் உங்களை தூக்கி வைத்து அழகு பார்ப்பார்கள். உங்களுடைய தோல்வியிலிருந்து உங்களை காப்பாற்றுவார்கள், உங்களுடைய நஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். ஸோ உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு துணையாக வரக்கூடியவர்கள் என்றால் இவர்களை சொல்லலாம். அதுவே சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் வழியில் ஒரு நல்ல ஒரு விசேஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கும், மாற்ற முடியாது, மறக்க முடியாது. அதேபோல் சொத்து பத்துகள் பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு உருவாகும். பிள்ளைகளுடைய கல்வி நிலைப்பாடுகள் மூலமாக பெருமைப்படக்கூடிய ஒரு சம்பவம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அதேபோல் சமூக ஊடகத்தலங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் இதில் பிரபலமடைவதற்கும் அல்லது அதன் ரீதியாக பணவரவுகள் பார்ப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். அதே போல் துளாராசிக்காரங்களுக்கு சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் மூலமாகவும் நிலத்தின் ரீதியாகவும் ஒரு லாபங்கள் கிடைக்கும். அடுத்தபடியாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு வாய்ப்புகளால் ஒரு நன்மை லாபம் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தா வாழ்க்கையில் பயன்படுத்திக்கங்க, கண்டிப்பாக விட்டுறாதீங்க. அடுத்து வினையாக வரக்கூடியவர்கள் என்று எடுத்துக்கொண்டால், வினைனா உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை நஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள்.
அப்படி பார்க்கும்போது துலா ராசிக்காரர்களுக்கு மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றும் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் அல்லது ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க. ஸோ இவர்களால் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் அல்லது அவர்களால் மறக்க முடியாத சம்பவங்களை நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க நேரிடும். ஸோ அவருடைய பழக்க வழக்கத்தில் எப்பொழுதும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியம் உங்களுக்கு. அதுவே சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் கார் வண்டி வாகன விஷயத்தில் அதீத விரைய செலவுகள் ஏற்படவும் விபத்துகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. வயிறு மற்றும் சம்பந்தமான கோளாறு பிரச்சனைகள் உருவாகலாம். அடுத்தபடியாக காதல் அல்லது பெண்கள் சம்பந்தமான சமாச்சாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் வெகுதூர பயணங்களில் மற்றும் உங்களுடைய பத்திரங்கள் படிப்புச் சான்றிதழ்களில் கவனம் தேவை. அதில் ஏதாவது பிழைகள் இருந்து பிரச்சனைகள் ஆகலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வினையாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதில் எப்போதுமே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம். சரி, இப்போது துலாம் ராசிக்காரர்கள் உணர்வுகளாலும் உறவுகளாலும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அப்போது பெண் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு பெருமளவில் உறவுகளாலும் உணர்வுகளாலும் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். ஸோ அந்த பெண் தெய்வ வழிபாடு பௌர்ணமி தினம் அல்லது வெள்ளிக்கிழமை என்று வழிபாடு பண்ணிக்கோங்க. குறிப்பிட்டு அந்த பெண் தெய்வம் அப்படின்றது ராஜராஜேஸ்வரி, காமாட்சி, மீனாட்சி போன்ற பெண் தெய்வங்கள். சரிங்களா? வழிபாடுகள் பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறும். சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.